Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stalin வந்து ஊராட்சி சபை கூட்டத்தை கூட்டி மக்களை வந்து நேரடியாக சந்திச்சுட்டு வராங்க. இதை பற்றி துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன தேர்தலில் ஜெயிச்ச எடப்பாடி பழனிசாமிக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை, மக்களோட குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்ய மாட்டாங்க. அந்த தப்பை நாங்களும் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னா எதிர்கட்சி ஆகிய நாங்கள் வந்து மக்களை நேரடியாக சந்திச்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தேவையான வசதிகளை கண்டிப்பாக எங்களோட ஆட்சியில் வந்து செஞ்சு தருவோம் அப்படின்னு துரைமுருகன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. Stalin வந்து ஊராட்சி சபையை கூட்டி மக்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க, அவங்களோட குறையையும் கேட்டுட்டு இருக்காங்க. அதை பத்தி அதற்கு தகுந்த அதிகாரிகள்ட்ட சொல்லி அதை நிவர்த்தி பண்றதா Stalin வந்து அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கிட்ட வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. ஊராட்சி சபை கூட்டத்துல Stalin வந்து மக்களுக்கு மத்தியில் அமர்ந்து தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கீழே வந்து ஒரு போர்வையை விரிச்சு தனியா உட்காந்து வந்து Stalin பேசுறாங்க. Stalin உக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்தை வந்து கோலமால அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள்லாம் வந்து வரைஞ்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயம் குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து Stalin ஐ வந்து கலாச்சிருக்காங்க. ட்விட்டர்ல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இதை பத்தி என்ன போட்டிருக்காங்கன்னா, கிராம சபை கூட்டம் அப்படின்ற பேர்ல Stalin வந்து ஒரு நாடக சபை கூட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க, ஒற்றையாக அமர்ந்து ஓரங்க நாடகம் வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கலாச்சிருக்காங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி மக்கள் வந்து ஏமாற மாட்டாங்க. ஏன்னா திமுக ஆட்சி அப்படிங்கிறது ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு ஊழல் ஆட்சி. இதை வந்து மக்கள் எப்பயுமே மறக்க மாட்டாங்க. அதனால திமுகவினர் வந்து மக்களை எவ்வளவுதான் ஏமாத்த ட்ரை பண்ணாலும் அவங்க வந்து ஏமாற மாட்டாங்க அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ட்விட்டர்ல வந்து பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.